இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் இன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன். ஸோ நாங்களே டெக்கரேட் பண்ணுறோம். இதோ நிறைய பலூன்ஸ். நீங்கள் வரீங்களா? மகிழ் குட்டி, மகிழ், மகிழ் என்னாச்சு? சாரிடா தங்கம். இங்கே பாருங்க, யுகன், யுகன் ஹாய் சொல்றியா? சாப்பிட போகுது, சாப்பிட போகுதே. மகிழ் இங்க வா, இங்க வா. மகிழ் இங்க வந்து பாரு, நிறைய பலூன்ஸ் இருக்கு. எடு எடு பலூன் பலூன் எடு.
அப்படி அடிக்காதடா. பீக்குடா.
அம்லு ஒய் கண்டுபிடி, ஒய் கண்டுபிடி.
அடிச்சு அடிச்சு காத்தே லீக் ஆயிருச்சு.
ஷோ.
அடிக்காதடா. வேற பீக்குதான் பாரு.
இல்ல, HAPPY happy birthday.
பீ
இல்ல வராது, ரெண்டு பி தான்.
கொண்டா. அடிக்காத.
சஞ்சு ஹாய் சொல்லிடு. Say hi. Hi.
Hi.
Masha. நீங்க ஆ ஹாய். பப்ளு ஹாய் சொல்லிடு. Bablu, Bablu hi.
இது பாரு.
Hi hi. Birthday decoration முடிஞ்சாச்சு, அவ்வளோதான். இந்த பலூன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். சஞ்சு ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க காய்ஸ்? ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களெல்லாம் மீட் பண்ணி. இதுதான் எங்களோட பிக்கெஸ்ட் ஃபேமிலி. இதில் வந்து என்னோட அம்மா அப்பா மட்டும் இல்லை, மிச்சப்படி இருக்காங்க. இதில் வந்து எங்கள் புளியம்பட்டியில் இருக்க ஃபேமிலிஸ் மட்டும் நாங்கள் மெய்ப்புகழோட பர்த்டேக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். மெய்ப்புகழ் வந்து எங்களோட கடைக்குட்டி சிங்கம், ஓகேங்களா? எங்கள் வீட்டில் லாஸ்ட் பையன். பட் இவங்க வந்து ராமாமாவோட அண்ணா பையன், ஓகேங்களா? அவங்களுக்கு லேட்டாக தான் பேபி வந்துச்சு, ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான், ஓகேங்களா? அதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு செல்லமான ஒரு குழந்தை, அழகாக பப்ளி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அவன் பேர் மெய்ப்புகழ், எவ்வளோ அழகான பேர் பார்த்தீங்களா? இன்றைக்கி அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேங்க செலிப்ரேட் பண்ணுறோம் நாங்கள். எங்களோட ஃபேமிலியில் வந்து எங்கள் குழந்தைங்களோட ஃபர்ஸ்ட் பர்த்டே, எங்கள் ஃபேமிலியில் 4 குழந்தைங்க இருக்காங்க. அந்த 4 குழந்தையோட ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து நாங்கள் இங்கே தான் செலிப்ரேட் பண்ணுறோம், ஓகேவா? எங்கள் மாமியார் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்தடுத்த பர்த்டேவும் இங்கே செலிப்ரேட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அவங்க எங்கள் அம்மா அப்பா வீட்டில் செலிப்ரேட் பண்ணாலும் பண்ணலாம். பட் இங்கே பண்ணால் எல்லாருமே இருப்பாங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும் எங்கள் ஃபேமிலியில். ஏன்னா ராம் மாமாவோட பெரியப்பா சித்தப்பா அவங்க ஃபேமிலி எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வருவாங்க. புளியம்பட்டியில் ஒரு 3 ஃபேமிலி எங்களுக்கு இருக்காங்க. ஸோ நாங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சோம்னா கண்டிப்பாக அவங்கள கூப்பிட்டு தான் நாங்கள் வைப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி மெய்ப்புகழ் பர்த்டே ஆகட்டும், யுகன் பர்த்டே ஆகட்டும், மாஷா குட்டியோட, மாஷான்னு இங்கே இருக்க பாருங்கள், ஒயிட் கலர் குட்டி ட்ரெஸ் போட்டுட்டு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு ஒரு பொண்ணு தூக்கியிருக்குல்ல, அது அவள் வந்து காவியா. ஆல்ரெடி இந்த என்னோடய சேனலில் வந்து முன்னாடி ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காவியா, சஞ்சு அவங்க எல்லாருமே இந்த வீடியோவில் இதில் இருக்காங்க பாருங்கள். சஞ்சு பாருங்கள், அந்த பக்கம் ஒயிட் டிஷர்ட் போட்டு நின்றுட்டு இருக்கா பாருங்கள், அவள் வந்து சஞ்சு.
அவங்க எல்லோரும் குட்டி பொண்ணாக இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து பிக்கஸ்ட் பெரிய பெரிய பொண்ணாயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மகிழ் பர்த்டேக்கும் எல்லோரும் வந்திருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு வந்து பர்த்டே ஸ்பெஷல் அன்றைக்கி இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி, சிக்கன் கறி, அப்புறம் வந்து சில்லி சிக்கன். அப்புறம் காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். வாய்ஸ் ஓவருக்கு நிறைய வீடியோஸ் கிடையாது. Thank you.